ஹாய் மக்களே, என்னோடய பேர் சுஜா. என்னோடய சேனல் பேர் சுஜாஸ் தகவல். ஓகே, இன்றைக்கி என்ன சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னா திருஷ்டிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருஷ்டி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், கண்ணு பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டை எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுறோம், திருஷ்டி பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, அதை மாட்டணுங்கிறாங்க, இதை மாட்டணுங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நிறைய அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. நான் இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் தரப்போகிறேன். இது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோடய லைஃப்பில் வந்து அதை ஃபாலோ பண்ணி நான் அந்த திருஷ்டிலேருந்து நிறையா வந்து மீண்டுற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிப்ஸ் என்னன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டில் வந்து கண்ணாடி கிளாஸ் தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எவர் சில்வரை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உப்பை தான் நம்ம வந்து கண்ணாடி பவுலில் யூஸ் பண்ண போகிறோம். மூணாவது பொருள் வந்து கிராம்பு. இந்த கிராம்பு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூ உள்ள கிராம்பாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி 7 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த டிப்ஸை வந்து எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னால் நான் அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உப்புங்கிறது வந்து ரொம்ப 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 நம்ம வீட்டில் ஈஸியாக உபயோகப்படுத்துகிற பொருளாக இருந்தாலும் அந்த உப்போட பெனிஃபிட் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உப்பு வந்து திருஷ்டியை கரைக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல விஷயம் மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் யூஸ் பண்ணுறோம். அதை சில பேர் மகாலட்சுமியோட அவதாரம் மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. உப்பை வந்து மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைக்கிறது, பூஜை அறையில் வைக்கிறது. சில பேர் முதல் முதல்ல சம்பளம் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உப்பு வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் வர வர போகிற வீடியோஸில் வந்து உப்பை பற்றின நிறைய விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த கண்ணாடி பவுலில் நம்ம உப்பு ஃபில் பண்ண போகிறோம். தயவு செய்து உப்பை வந்து கீழே சிந்தாமல் ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா உப்பு வந்து நான் முதலே சொன்ன மாதிரி தெய்வீக பொருளுங்கிறதுனால இந்த உப்பு வந்து கீழே சிந்தப்பட்டுச்சு அப்படின்னா வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும்லாம் சொல்லுவாங்க. நல்லா பொறுமையாக, ஒன்றும் அவசரப்பட வேணாம். அந்த உப்பை வந்து பொறுமையாக நிரப்புங்க, சரிங்களா? கையில் எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாருக்கும் கையில் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க தவிர நீங்கள் வந்து இந்த பவுலில் கையாலேயோ இல்லை உங்களுக்கு கையில் எடுக்க கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கரண்டிலேயோ ஸ்பூன்லேயோ எடுத்து ஃபில் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த உப்பை வந்து நிரப்பிடுங்க. அந்த பவுலோட எட்ஜு வரைக்கும் கூட நிரப்பலாம். நிரப்பி இந்த மாதிரி படர விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த உப்பு மேலே வந்து எப்படி கிராம்பு வைக்கணுங்கிறத நான் சொல்லித் தரப்போறேன். சரிங்களா? நான் முதலே சொன்ன மாதிரி நீங்கள் கிராம்பு வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா பூ உள்ள கிராம்பாக எடுத்துக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ அந்த ஒரு ஒரு கிராம்பையும் இந்த மாதிரி பவுலில் வந்து வச்சுருக்க உப்புக்கு மேலே வந்து சர்க்கிள் பண்ணி வைங்க. சரிங்களா? அழகாக ஒன்றோட ஒன்று டச் பண்ணாமல் ரவுண்ட் ஷேப்பில் வைங்க. ஓகேங்களா? வட்ட வடிவில் வைக்கலாம். இந்த படரை விட்டுறதுனால அப்போ தான் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஈஸியாக தெரியும்.
எண்ணிக்கோங்க, 3 4 5 6 இருக்குது. ஸோ இதோட 7வது கிராம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அடுக்கி வைக்கணும். ஓகேங்களா? பார்த்துக்கிட்டிங்களா? ஓகே, இப்போது இந்த பவுலை எப்படி எந்த இடத்துல வைக்கணுங்கிறத சொல்லித்தரப்போகிறேன். அதுக்கு முன்னால் இந்த பவுலை எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்க எல்லா மூலையிலையுமே வந்து கொண்டு போய் காட்டுங்க. காட்டுறப்ப எங்கள் வீட்டில் இருக்க எல்லா திருஷ்டியும் கழிஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு கொண்டு போய் வைங்க. காட்டிட்டு எந்த இடத்துல வைக்கணுங்கிறத சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப, அதாவது வீட்டிலேருந்து போகிறப்ப கிடையாது, வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப. உங்கள் வீட்டில் வராடா இருந்தாலும் சரி, இல்லை ஹால் தான் இருக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப உங்களுடைய வலது பக்கத்தில் இருக்கிற மூலையில் கொண்டு போய் இதை வச்சுருங்க. நல்லா எல்லார் கண்ணிலையும் தென்படுற மாதிரி வைங்க. வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதை நான் மனப்பூர்வமாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி மாற்றணும் அப்படின்னா, 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த உப்பையும் கிராம்பையும் மாற்றிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த உப்பை என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி போகிற வழியில் வந்து இந்த உப்பை கொட்டிடுங்க. கிராம்பை வந்து ஏதாவது செடி கொடியிலையோ நீங்கள் கொட்டிடுங்க. சரிங்களா? கால் படாத மாதிரி இடத்துல இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணணும். ஐ மீன் கால் படாத இடத்துல கண்டிப்பாக இது ரெண்டையுமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக கால் படுற இடத்துல உப்பு இருக்கக்கூடாது, கிராம்பு இருக்கக்கூடாது. அதுக்கு பெட்டர் நீங்கள் தண்ணியில் வந்து உப்பை கரைச்சிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை எங்கள் வீட்டில் தண்ணி போகிற வழியே இல்லை அப்படின்னா உங்களோட வாஷ் பேஷனில் நீங்கள் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி தயவு செய்து எந்த விதமான பார்ட்டிகல்ஸும் இல்லாமல் க்ளீனாக வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து இந்த உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி நீங்கள் அதில் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு விதமாக தண்ணி போகிற வழியிலையும் இந்த உப்பை கிளியர் பண்ணலாம். அல்லது எங்கள் வீட்டில் வந்து தண்ணி போகிற வழி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டு வாஷ் பேஷன்லையும் நீங்கள் இதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிராம்பை வந்து ஏதாவது செடி கொடியில் போட்டுருங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர வர கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த உப்பையும் இந்த கிராம்பையும் மாற்றிக்கோங்க. சேம் ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கேள்வினாலும் தயவு செய்து கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம், thanks.